ஆண்டு அனுபவம் நகரங்களில் மணி நேரமும் உங்கள் சேவையில் உங்கள் ஆதரவிற்கு நன்றி தமிழ்நாட்டில் லோக்சபா தேர்தல் முடிவடைந்த நிலையில் இந்தியா கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்வதற்காக தமிழ்நாடு முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு ஸ்டாலின் வட மாநிலங்களுக்கு செல்ல உள்ளதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன லோக்சபா தேர்தல் நாடு முழுவதும் ஏழு கட்டங்களாக நடைபெறும் நிலையில் தமிழ்நாட்டில் ஒரே கட்டமாக கடந்த பத்தொன்பதாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற்று முடிந்தது தமிழ்நாடு உட்பட இந்தியாவின் பல மாநிலங்களுக்கு உட்பட்ட நூற்றி இரண்டு தொகுதிகளில் கடந்த ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெற்ற முதற்கட்ட வாக்குப்பதிவில் அறுபத்தி நான்கு சதவீத வாக்குப்பதிவு நடைபெற்றுள்ளதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதுமே தமிழ்நாடு முழுவதும் தீவிர பிரச்சார சுற்றுப்பயணத்தை தொடங்கிய திமுக தலைவர் ஸ்டாலின் தினந்தோறும் இரண்டு லோக்சபா தொகுதிகளை உள்ளடக்கி சூறாவளி பிரச்சாரம் மேற்கொண்டிருந்தார் காலையில் மக்களை நேரடியாக சந்தித்து வாக்கு சேகரிப்பது மாலையில் பொதுக்கூட்டங்கள் வாயிலாக ஓட்டு சேகரிப்பது என தேர்தல் முடியும் வரை சுற்றுச்சூழன்று பணியாற்றினார் திமுக தலைவர் ஸ்டாலின் கடந்த மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் ஏப்ரல் பதினேழாம் தேதி வரை இருபது பிரமாண்ட பொதுக்கூட்டங்களில் திமுக கூட்டணி கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து முதலமைச்சர் ஸ்டாலின் தேர்தல் பரப்புரை மேற்கொண்டிருந்தார் தேர்தல் தமிழ்நாட்டில் நிறைவடைந்துள்ள நிலையில் கூட்டணி கட்சி தலைவர்கள் திமுக நிர்வாகிகள் மாவட்ட செயலாளர்கள் என பல தரப்பினரிடமும் பேசி வருகிறார் ஸ்டாலின் நடந்து முடிந்துள்ள தேர்தல் தொடர்பாக பல்வேறு ரிப்போர்ட்களையும் பெற்றுள்ளாராம் இங்கெல்லாம் வாக்கு வித்தியாசத்தில் திமுக கூட்டணிக்கு வெற்றி கிடைக்கும் எங்கெல்லாம் இழுபறி சூழல் இருக்கும் என்பதை கேட்டறிந்து வருகிறாராம் இந்த ரிப்போர்ட்களை பொறுத்தவரை திமுக கூட்டணிக்கு நாற்பதுக்கு நாற்பது என சொல்வதால் மகிழ்ச்சியில் இருக்கிறாராம் ஸ்டாலின் இந்நிலையில் அடுத்த கட்டமாக இந்தியா கூட்டணி கட்சிகளின் வேட்பாளர்களை ஆதரித்து டெல்லி உள்ளிட்ட சில மாநிலங்களில் பிரச்சாரம் செய்ய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது முதலமைச்சர் ஸ்டாலினின் இந்த பிரச்சார பயணத்திற்கான தேதிகள் இடங்கள் என ஷெடியூல் தயாராகி வருவதாகவும் கூறப்படுகிறது முதலமைச்சர் ஸ்டாலினை திமுக நிர்வாகிகள் பலர் சந்தித்து பேசி வரும் நிலையில் மாநிலங்களுக்கும் தான் சென்று தேர்தல் பிரச்சாரம் செய்ய உள்ள தகவலை அவர்களிடம் பகிர்ந்துள்ளாராம் ஒரு கட்ட தேர்தல் முடிவடைந்துள்ள நிலையில் வரும் இருபத்தி ஆறாம் தேதி இரண்டாம் கட்ட லோக்சபா தேர்தல் எண்பத்தி ஒன்பது லோக்சபா தொகுதிகளில் நடைபெற உள்ளது அதற்கான பிரச்சாரம் தற்போது அடுத்த கட்டமாக கட்ட பிரச்சாரங்கள் இந்த கட்ட தேர்தலில் கர்நாடகா மகாராஷ்டிரா மாநிலங்களிலும் நான்காம் கட்ட ஆந்திரா தெலுங்கானா மாநிலங்களிலும் ஐந்தாம் கட்ட தேர்தல் மகாராஷ்டிரா ஆறாம் கட்டத்தில் டெல்லி ஹரியானா உள்ளிட்ட மாநிலங்களில் பெரும்பாலான தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவு நடைபெற உள்ளது இந்த சூழலில் தான் டெல்லி உள்ளிட்ட மாநிலங்களில் முதலமைச்சர் ஸ்டாலின் பிரச்சாரம் செய்ய உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது இந்தியா கூட்டணி உருவாக்கத்தில் முக்கிய பங்கு வைத்த தலைவர்களில் ஸ்டாலினும் ஒருவராக இருக்கிறார் காங்கிரஸ் தலைமையில் எதிர்கட்சிகள் அனைத்தும் திரள வேண்டும் என ஸ்டாலின் உறுதியாக கூறி வந்தார் சில கட்சிகள் கூட்டணியிலிருந்து வெளியேறினாலும் காங்கிரசுடன் உறுதியாக நின்று வருகிறார் தேர்தலுக்கு பிறகு இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்தால் திமுகவுக்கு முக்கிய இடம் கிடைக்கும் என கூறப்படுகிறது இந்நிலையில் தான் இந்தியா கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து தமிழ்நாடு முதலமைச்சர் மு ஸ்டாலின் பிரச்சாரம் செய்வதற்காக வட மாநிலங்களுக்கு செல்ல உள்ளதாக வரும் தகவல்களும் முக்கியத்துவம் பெற்றுள்ளன ஃபாஸ்ட்ராக் இருபத்தி நான்கு ஆண்டு அனுபவம் இருபத்தி நான்கு நகரங்களில் இருபத்தி நான்கு மணி நேரமும் உங்கள் சேவையில் உங்கள் ஆதரவிற்கு நன்றி